மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை உலகெங்கும் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில் அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாள் மிகச்சிறப்பாக நம்முடைய பங்கில் நம்முடைய பாதுகாவலி மறைசாட்சி புனித பார்பரமாளுக்கு ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நாம் நம்முடைய பங்கு ஆலயத்திலிருந்து புதிய தேரை நாம் எடுத்துக்கொண்டு ஜெபமாலை ஜெபித்து நம்பிக்கையோடு இந்த தாயிடத்திலே நம்முடைய எல்லா தேவைகளையும் வேண்டுதல்களையும் முன்வைத்து அவரிடமிருந்து எல்லா வரங்களையும் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். சிறப்பாக நம் தாய்க்கு நன்றி செலுத்துவோம். கடந்த மாதம் முழுவதும் நம்மை வழி நடத்தி இருக்கிறார்கள். அதனுடைய நன்றியின் வெளிப்பாடாகத்தான் இந்த நேரத்திலே நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த நன்றி உணர்வோடு இந்த மாதம் சிறப்பாக தவக்காலத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்வில், நம்முடைய பிள்ளைகளது வாழ்வில் இப்படி பல காரியங்களை இறைவன் நடத்த இருக்கிறார். இது எல்லாவற்றிற்கும் சிறப்பாக இந்த நேரத்திலே நாம் ஆண்டவரிடத்திலே நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து நம்முடைய பாதுகாவலை புனித பார்பரால் வழியாக இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டிக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய சனிக்கிழமை இன்றைய வாசகங்களை நாம் முன்னெடுத்து பார்க்கிற பொழுது ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு முன்வைக்கின்றது. இறைவன் நம் ஒவ்வொருவருக்குமே தன்னுடைய அருள் வரங்களால் நிறைப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதற்கு நாம் நம்மையே தகுதிப்படுத்திக் கொள்கிறோமா என்ற செய்தியை தான் நமக்கு முன்வைக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய வாசகங்கள் இறைவன் தரக்கூடிய ஞானத்தை பற்றி நமக்கு பேசுகின்றன. ஞானம் என்று சொல்லுகிற பொழுது மதிநுட்பம் என்றும் நாம் அதை சொல்ல முடியும். இந்த மதிநுட்பம் ஞானத்தை பற்றி நினைக்கிற பொழுது நம்முடைய இந்திய வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு மனிதர் எப்போதுமே நினைவுக்கு வரக்கூடியவராக இருப்பார். ஆயிரத்தி ஐநூறுகளிலே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பாபர் என்ற மன்னரிடத்திலே, மன்னிக்கவும் அக்பர் என்ற மன்னரிடத்திலே பீர்பால் என்ற ஒரு அமைச்சர் ஒருவர் இருந்தார். இந்த அமைச்சர் எப்போதுமே மதிநுட்பத்திற்கு பெயர் போன ஒரு மனிதராக இருந்தார். ஒரு தடவை அக்பர் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற எல்லா அமைச்சர்களிடத்திலுமே ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இந்த உலகத்திலேயே பெரியவர் யார், சக்தி வாய்ந்தவர் யார், நானா கடவுளா? கடவுள் பெரியவரா நான் பெரியவரா? கடவுள் சக்தி வாய்ந்தவரா நான் சக்தி வாய்ந்தவரா? நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் அமைச்சர்களிடத்தில்.
கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும் கடவுள் தான் பெரியவர்னு. ஆனா அரசர் கேட்கிறார், அரசர் முன்னாடி சொல்லவும் முடியாது, அப்படி சொன்னா அவர் என்ன செய்வார்னு தெரியாது, அதுக்காக பொய் சொல்லவும் முடியாது, நீங்க தான் பெரியவர், நீங்க தான் சக்தி வாய்ந்தவர்னு. என்ன செய்ய அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கிறப்ப பீர்பால்கிட்ட அதே கேள்வியை முன்வைக்கிறார். பீர்பால், நீங்க சொல்லுங்க, கடவுள் பெரியவரா நான் பெரியவனா? கடவுள் சக்தி வாய்ந்தவரா நான் சக்தி வாய்ந்தவரா? நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டு பீர்பால்கிட்ட கேட்கிறார். உடனே பீர்பால் உடனே பதில் சொல்லுகிறார், அரசரே நீங்க தான் பெரியவங்க, நீங்க தான் சக்தி வாய்ந்தவங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அரசருக்கு உள்ளூர கொஞ்சம் மகிழ்ச்சி, பரவாயில்ல இப்பவாவது சொல்றானே, ஆனா இவன் சொன்னது தப்புன்னு நாம உருவாக்கணுமே, இருந்தாலும் அவன்கிட்ட கேட்போன்ட்டு, நீ எப்படி சொல்ற நான் தான் பெரியவன் நான் தான் சக்தி வாய்ந்தவன் எப்படி சொல்ற அப்படின்ட்டு கேட்கிறான். உடனே பீர்பால் சொல்றார், அரசரே இப்ப ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்யறேன்னு வச்சுக்கோ, நீங்க விரும்பாததை நான் செய்யறப்ப நீங்க என்ன செய்வீங்க? என்னைய நாடு கடத்திடுவீங்க, இந்த நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு நாடு கடத்திடுவீங்க. ஆனா நான் கடவுளுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் செய்யறப்ப கடவுள் என்னைய நாடு கடத்தவே முடியாது. அப்போ நீங்க தான் சக்தி வாய்ந்தவங்க, நீங்க தான் நாடு கடத்த முடியும், கடவுளால என்னை நாடு கடத்த முடியாது அப்படின்னாராம். அது எப்படி நீ சொல்ற அப்படின்ட்டு திரும்பவும் கேட்கிறார் பீர்பால் பீர்பால்ட்ட அக்பர். இப்ப சொல்றார், அரசரே உங்களுக்குன்னு ஒரு நாடு இருக்குது, இந்த சிறு நாட்டுக்குள்ளதான் நீங்க அரசர். அப்ப நான் உங்களுக்கு எதிராக செய்யறப்ப, உங்களுக்கு பிடிக்காத செய்யறப்ப, நீங்க ஆட்சி செய்யற அந்த நாட்டை தவிர மற்ற எல்லா நாடுமே வேற நாடுகள் தான். அப்போ நீங்க எளிதாக என்ன நாடு கடத்திடுவீங்க. ஆனா கடவுளுக்கு எதிராக நான் ஒண்ணு செய்யறப்ப, இல்ல கடவுளுக்கு பிடிக்காத ஒண்ணு செய்யறப்ப கடவுளால என்ன நாடு கடத்தவே முடியாது. ஏன்னா இந்த உலகம் முழுக்க கடவுளுக்குரியது, எல்லா நாடும் கடவுளுக்குரியது. அப்போ இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த பூமி எல்லாமே கடவுளுக்குரியதா இருக்கிறப்ப அவரால் எப்படி என்னை நாடு கடத்த முடியும்? எந்த நாட்டுக்கு கடத்தினாலும் அது அவரோட நாடு தானே அப்படின்னு பதில் சொன்னாராம். அப்பதான் எவ்வளவு மதிநுட்பமாக என்னை விட கடவுள் எல்லா விதத்திலும் உயர்ந்தவர், பெரியவர் அப்படிங்கிறத பீர்பால் எடுத்து சொன்னார் அப்படிங்கிறத அக்பர் உணர்ந்துகிட்டாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மதிநுட்பத்தை தான் இன்றைய முதல் வாசகத்துல பார்க்கிறோம். ஞானம். ஆண்டவர் சாலமோனிடத்திலிருந்து உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சாலமோன் அவ்வளவு தெளிவாக தன்னுடைய தேவையை முன்வைக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய தந்தை தாவீதிற்கு நீர் பேரன்பு காட்டினீர், கடைசி வரை அவரோடு இருந்தீர், அவரை எல்லா இடத்திலும் வெற்றி பெறச் செய்தீர், அவருடைய அரியணையில் இன்றைக்கு என்னை அமர வைத்திருக்கிறீர், எண்ணிலடங்காத மக்களுக்கு அரசனாக என்னை வைத்திருக்கிறீர். எனவே இந்த மக்களுக்கு நீதி வழங்குவதற்கு தேவையான ஞானத்தை எனக்கு தாருங்கள் அப்படின்னு கேட்கிறார்.
நமக்கு சாதாரணமா பார்க்கிறப்ப கரெக்டா தானே கேட்டிருக்கார், சரியா தானே கேட்டிருக்கார் அப்படிங்கிற கூட தோணலாம். ஆனால் கடவுள் வந்து கேட்கிறப்ப, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறப்ப, பல தேவைகள் இருக்கும் பொழுது, பல முக்கியமான தேவைகள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி ஞானத்தை கேட்கிறார். அதுதான் இங்க முக்கியமான செய்தி. எதெல்லாம் தேவைங்கிறத கடவுளை அவருக்கு முன்னால் வைக்கிறார். நீ நீடிய ஆயுளை கேட்கவில்லை. ஏன்னா ஒரு அரசனாக இருக்கிற பொழுது, அவனை சுற்றி எதிரிகள் இருக்கிற பொழுது, எப்போது அவனுடைய உயிர் போகும் என்று தெரியாது, எத்தனை ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்ய முடியும் என்று தெரியாது. எனவே ஒரு அரசன் கேட்கக்கூடிய முதல் வரம் அதாத்தான் இருக்கும், நான் பல ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும் ஒரு அரசனாக. அப்போ நீ அந்த நீடிய ஆயுளை என்கிட்ட கேட்கல, முதல் செய்தி. ரெண்டாவது, சாலமோன் ஆட்சிக்கு வந்த நேரத்துல அன்றைய அரசியல் சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, அவரை சுற்றி எல்லாமே எதிரி நாடுகள். எப்படா சாலமோன் கொஞ்சம் அசருவான், அவனை தூக்கலாம் அப்படின்ட்டு சுற்றி எல்லா எதிரி நாடுகளும் திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். எப்போது போர் வரும் என்று தெரியாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட சூழலில் உன் எதிரிகளுடைய மரணத்தை நீ கேட்கவில்லை, கடவுளை வைக்கிறார். கேட்டிருக்க வேண்டும் சாலமோன், ஆண்டவரே என்னை சுற்றி எதிரிகள் இருக்கிறார்கள், இந்த எதிரிகள் எல்லாருமே இல்லாமல் போகட்டும், இதை வரமாக சாலமோன் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் சாலமோன் கேட்கவில்லை. மூன்றாவதாக, சாலமோன் ஆட்சிக்கு வந்த அந்த நேரத்திலே அரசு கஜானா காலியாக இருந்தது, ஒன்றுமே கிடையாது, எந்த செல்வமும் இல்லாமல் கஜானா காலியான ஒரு சூழ்நிலையில் தான் ஆட்சிக்கு வருகிறார் சாலமோன் அரசன். அப்ப கடவுள் வந்து கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் என்று. அப்ப அவர் என்ன கேட்டிருக்கணும்? ஆண்டவரே, செல்வம் இல்லாமல் தேவையான இது இல்லாம நான் இருக்கிறேன், என்னுடைய கஜானா நிரம்பணும்னு கேட்டிருக்கணும். அதையும் கேட்கல. அதனால தான் கடவுள் சொல்லுகிறார், நீ செல்வத்தை கேட்கவில்லை. அப்போ சாலமோனுக்கு மிக மிக தேவையாக இருந்த இந்த மூன்றையுமே சாலமோன் கேட்கவில்லை. ஆனா இது எல்லாத்தை விட ஞானம் தான் பெரிது, மதிநுட்பம் தான் பெரிது. அந்த மதிநுட்பம் இருந்தால் கண்டிப்பாக செல்வத்தை சேர்த்து கொள்ள முடியும், கண்டிப்பாக எதிரிகளை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்து கொள்ள முடியும், கண்டிப்பாக மிகச்சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும். இது எல்லாத்தையுமே சாலமோன் உணர்ந்திருந்ததால், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாருங்கள், மதிநுட்பத்தை தாருங்கள் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். அதனால் கடவுள் மகிழ்ச்சி அடைகிறவர், நீ கேட்ட ஞானத்தையும் தருகிறேன், நீ கேட்காத இது எல்லாவற்றையும் சேர்த்து உனக்கு தருகிறேன், உன்னை போல் ஒரு அரசன் இதற்கு முன்னும் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்க போவதில்லை என்று ஞானத்தினுடைய பிறப்பிடமாக ஞானத்தை கொண்ட ஒரு அரசனாக சாலமோனை கடவுள் ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் அந்த ஆசீர்வாதத்தினுடைய விளைவாகத்தான் சாலமோன் ஞான நூலை நாம் பார்க்கிறோம். அதை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஞானமிக்க வார்த்தைகளை சாலமோன் சொல்லியிருப்பார் என்று தெரியும். அன்புக்குரியவர்களே, இந்த ஞானம் இன்றைக்கு கடவுள் நமக்கு தர வேண்டும்.
இன்றைக்கு பல நேரத்திலே அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறிவும் ஞானமும் ஒன்னா வேற வேறையா? ஒன்னா வேற வேறையா? வேற வேற, அப்படிதானா? அறிவு அப்படிங்கிறது இன்றைக்கு இந்த உலகம் தரக்கூடியது. நான் படிக்கிறது வழியாக, நான் மற்றவரிடமிருந்து கற்றுக்கொள்வதன் வழியாக நான் பெற்றுக்கொள்ளக்கூடியது, பிற மனிதரிடமிருந்து கேட்பதன் வழியாக நான் பெற்றுக்கொள்ளக்கூடியது இந்த அறிவு. இன்றைக்கு நாம் இந்த அறிவுக்குத்தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் ஞானத்தை பற்றி பல நேரத்தில் நாம் கவலைப்படுவதே கிடையாது. இந்த அறிவு எல்லாமே என்னுடைய திறமையால், என்னுடைய அனுபவத்தால், என்னுடைய பயிற்சியால் என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஞானத்தை அப்படி பெற்றுக்கொள்ள முடியாது. ஞானம் என்பது கடவுள் மட்டுமே தரக்கூடியது. அப்போ கடவுள் எனக்கு ஞானத்தை தர வேண்டும் என்றால் அந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? மிக தெளிவாக சீராக்கி ஞான நூல் சொல்லுகிறது, கடவுளுக்கு அஞ்சுவதே ஞானத்தினுடைய தொடக்கம். உனக்கு ஞானம் வேண்டுமா? நீ கடவுளுக்கு அஞ்சி கடவுளை யார் தேடுகிறாரோ அவர்கள் தான் அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இன்றைக்கு நாம் பல நேரத்தில் அறிவை தேடிதான் ஓடிக்கொண்டிருக்கிறோமே தவிர ஞானத்தை தேடி ஓடுவது கிடையாது. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், டியூஷன் போகணும், நிறைய படிக்கணும்ட்டு அவங்களை அனுப்புறமே தவிர மறைக்கல்வி வகுப்பு அதன் வழியாக நம்ம பிள்ளைகள் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வது, கடவுளை தேடுவது, அல்லது கோயிலுக்கு வருவதன் வழியாக ஞானத்தை தேடுவது, விவிலியத்தை வாசிப்பதன் வழியாக கடவுளை தேடுவது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இன்றைக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். இனி நற்செய்தி வாசகத்தில் இயேசு மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். தன்னுடைய சீடர்களை அனுப்பி வைக்கிறார். அவர்கள் போய் எல்லா இடங்களிலும் நற்செய்தி அறிவிக்கிறார்கள், புதுமை செய்கிறார்கள். திரும்பி வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு. ஆண்டவர் போய் ஓய்வெடுங்கள் அப்படிங்கிறார். ஓய்வெடுங்கன்னா உடனே நாம தூங்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிடுவோம். ஓய்வு என்பது தனிமையிலே கடவுளோடு ஒன்றித்து இருக்கக்கூடியது, தியானத்தில் இருக்கக்கூடியது. அதுதான் இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. ஆக இதுவரை செய்ததும் சரி, இனிமேல் செய்ய போகிற எல்லா வகையான நற்செய்தி அறிவிப்பும் சரி, அதை தெளிவாக ஒழுங்காக செய்ய வேண்டும் என்றால் அதற்கு கடவுளுடைய ஞானம் வேண்டும். அதற்குத்தான் தன்னுடைய சீடர்களை தனிமையாக அனுப்பி வைக்கிறார். அதே போல் நற்செய்தியில் பல இடத்தில் பார்க்கிறோம், இயேசு தனிமையில் எழுந்து அதிகாலையிலே தன் தந்தையோடு ஒன்றித்திருக்கிறார். இதன் வழியாகத்தான் அத்துணை ஞானமிக்கவராக தன்னுடைய போதனையை முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளது வாழ்க்கையில் இந்த ஞானம் எந்த அளவுக்கு இருக்கிறது? இன்றைக்கு பார்க்கிறோம், நிறைய இளைஞர்களை, இளம் மாணாக்கர்களை சந்திக்கிறதால் நிறைய பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறேன் விசிட்டுக்காக.
இந்த எல்லா இடங்களையும் பார்க்கிறப்ப நம்முடைய பிள்ளைகள் மந்த புத்தியுள்ள பிள்ளைகள் போலவே இன்றைக்கு இருப்பது உண்மையிலேயே கவலைக்குரியதாக இருக்கிறது. அதுல நம்ம பிள்ளைங்க இந்த ஆல்டர் பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வேதனையா இருக்கும். ஒரு நேரத்துல ஆல்டர் பாய்ஸ் நம்ம பார்த்த உடனே எதுக்கு ஃபாதர் பார்க்காங்கன்னு பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அவனை கூப்பிட்டு என்னன்னு சொன்னாலும் அதை நம்ம ஒண்ணு சொல்லுவோம், இன்னொன்னு செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது எல்லாம் பார்க்கிறப்ப இன்றைக்கு அறிவுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோமே தவிர நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக கடவுள் காரியங்கள் இன்றைக்கு எந்த அளவுக்கு ஈடுபடுத்துகிறோம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைக்கு ஆண்டவர் அதற்காகத்தான் அழைக்கிறார். நம்முடைய பாதுகாவலி பார்பரம்மாள் இந்த உலக வாழ்வு வேண்டுமா கடவுள் வேண்டுமா என்கிற பொழுது, இந்த உலக வாழ்க்கையை விட என் ஆண்டவர் எனக்கு முக்கியம், என் ஆண்டவருக்காக நான் ரத்தம் சிந்துகிறேன் என்று அவ்வளவு ஞானத்தோடு முடிவெடுத்தாரே, அது எப்படி? ஏனென்றால் அவர் கடவுளை தேடிக்கொண்டே இருந்தார், கடவுளோடு இருந்தார். எனவேதான் அந்த நேரத்திலே மிக தெளிவாக முடிவெடுக்கிறார், என் உயிரை விட எனக்கு ஆண்டவர் முக்கியம், நான் நம்புகிற இறைவன் என் உயிரை விட பெரியவர், முடிவெடுத்தார். எனவேதான் இன்றைக்கு நம்முடைய பாதுகாவலியாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு முடிவையும் கடவுளுக்கு உகந்த ஒரு முடிவாக எடுப்பதற்கு, எது கடவுளுடைய திருவுளம், எது கடவுளுக்கு விருப்பமானது என்பதை தேர்ந்து தெளிந்து நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு இன்றைக்கு கடவுளது ஞானம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த உலக அறிவு கண்டிப்பாக நமக்கு எல்லா விதத்திலும் அது சரியாக வரும் என்று சொல்ல முடியாது. எனவே இன்றைக்கு அந்த ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேட்போம். நம் பாதுகாவலி பார்பரமல் இடத்துல கேட்போம், அம்மா நீங்க எவ்வளவு ஞானத்தோடு அன்றைக்கு முடிவெடுத்தீர்களே, கடவுளுக்காக உங்கள் உயிரை கொடுப்பதற்கு முடிவெடுத்தீர்களே, அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உம்மை போல நாங்கள் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு அருள் தாரும் என்று கேட்போம். ஆண்டவரை தேடுதல் என்பது அடிப்படையான காரியங்களையாவது தொடக்கத்தில் செய்ய வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். தினமும் விவிலியம் வாசிக்காமல் நீ தூங்கக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுப்போம். வீட்டு பாடம் செய்யாம தூங்கக்கூடாதுன்னு சொல்ற பெற்றோர் விவிலியம் வாசிக்காம தூங்கக்கூடாதுன்னு எத்தனை பேர் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? இல்ல. நீ காலையில் எந்திரிச்சு ஜெபித்துட்டு தான் உன்னுடைய வேலையை செய்யணும் எத்தனை பெற்றோர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம்? இப்படி கடவுளை தேடக்கூடிய காரியங்களை எந்த பிள்ளைகள் செய்கிறார்களோ அவர்கள் ஞானத்தோடு தங்களது வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும். எனவே இன்றைக்கு அதற்காக ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை எங்களுக்கு தாரும், அதற்கு நாங்கள் எப்போதுமே உம்மை தேடக்கூடியவர்களாக, எங்களது வாழ்க்கையினுடைய மையமாக என்றைக்கும் நீர் இருப்பதாக எங்களது வாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு நல்ல உள்ளத்தை, நல்ல ஒரு பக்குவமான மனதை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். கடவுளை தேடுவோம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். நம் தாய் பார்பரால் நமக்காக பரிந்து பேசுவார். ஆமென்.